அன்றொரு நாள் ICC கோப்பை என்பது அவர்களுக்கு 27 வருட வேட்கையாகவும் கனவாகவும் மட்டுமல்லாமல் மெய்யாகும் வாய்ப்பாக இருந்தது. மிகவும் எளிதான டார்கெட்டை மிகவும் எளிதாக வென்றிருக்கலாம். ஆனால் தென்னாப்பிரிக்கா அப்படியாக விளையாடவில்லை. இறுதிப் போட்டி என்பதாலா, ICC போட்டி என்றாலே அவர்களுக்கு வரும் சாபமா என்று பலரும் பல கோணங்களில் பேசினார்கள். அந்த வாய்ப்பை தட்டி சென்றதற்கு மற்றொரு காரணமாக சொல்லப்படுவது தென்னாப்பிரிக்க அணியின் கேப்டன் இறுதிப் போட்டியில் கவனமாக விளையாடாமல் 4 ரன்களில் அவுட் ஆனது. அந்த கனவு கையை விட்டு செல்லும் போது அந்த கேப்டன் சோகத்தின் உச்சிக்கு சென்றார், கண் கலங்கினார். இதையடுத்து இந்த வருட தொடக்கத்தில் நடைபெற்ற சாம்பியன்ஸ் டிராபி அரையிறுதியிலேயே வெளியேறினார்கள். இதில் முரண் என்ன தெரியுமா? அந்த கேப்டனுடைய கிரிக்கெட் வாழ்க்கையின் ஆரம்பம் அது 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான உலகக்கோப்பை போட்டியில் தென்னாப்பிரிக்க அணியின் கேப்டன் இறுதிப் போட்டியில் அரை சதத்தை பூர்த்தி செய்து கோப்பையை தட்டி சென்றார். அவர்தான் Aiden Markram. அக்காலகட்டத்தில் அந்த கோப்பை வெற்றி பெற்றதுமே தென்னாப்பிரிக்கா இனி பல ICC தொடர்களில் கோப்பையை வெல்லும், அதற்கு காரணமாக மார்க்ரமே இருப்பார் என்று சொல்லப்பட்டது. தென்னாப்பிரிக்கா கிரிக்கெட்டின் லெஜண்டான கிராம் ஸ்மித் மார்க்ரமை தென்னாப்பிரிக்காவின் அடுத்த கேப்டன் கிடைத்து விட்டார் என்று பெருமிதமடைந்தார். யார் இந்த Aiden Markram? மார்க்ரமின் குடும்பம் விளையாட்டு பின்னணியை சார்ந்தது. எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பந்து விளையாடுவதற்கு இருந்து கொண்டே இருக்கும். என்னுடைய கிரிக்கெட் விளையாடும் உபகரணங்கள் 2 வயதிலேயே கிடைத்து விட்டது. அதற்கு சான்றாக புகைப்படம் கூட வைத்திருக்கிறேன் என்று ஒரு பேட்டியில் தெரிவித்திருப்பார் Markram. பள்ளி காலங்களில் கிரிக்கெட், கால்பந்து மற்றும் ரக்பி போட்டியில் ஆர்வமாக இருந்தவர். உயர்நிலை பள்ளி படிப்பின் போது கிரிக்கெட்டில் மட்டும் கவனத்தை செலுத்தியிருக்கிறார். அதற்காக வேறு பள்ளியில் சேர்ந்து பெரிய கிரிக்கெட் பயிற்சி மையத்தில் சேர்ந்து பயிற்சி மேற்கொண்டிருக்கிறார். மார்கமிற்கு அந்த ஒரு வருடம் சாப்பிடுவது, கிரிக்கெட் விளையாடுவது, தூங்குவது மட்டுமே வேலையாகவே இருந்திருக்கிறது. மாவட்ட கிரிக்கெட் போட்டிகள், கிளப் கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடி அசத்தி வந்தவருக்கு அடுத்தடுத்து கிரிக்கெட் வாய்ப்புகள் கிடைக்க அதை சரியாக பயன்படுத்தினார். 2017ஆம் ஆண்டு இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் தென்னாப்பிரிக்க அணியில் சேர்க்கப்பட்டார். ஆனால் விளையாட வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதே ஆண்டில் தென்னாப்பிரிக்கா ஏ அணியின் கேப்டனானார். அதே ஆண்டில் வங்கதேசத்துடனான தொடரில் முதல் போட்டியிலேயே சதமடிக்கும் வாய்ப்பை இழந்தார். இரண்டாவது டெஸ்டில் 143 ரன்கள் எடுத்து அசத்தினார். அதே ஆண்டு டிசம்பர் மாதம் அவர் விளையாடும் மூன்றாவது டெஸ்டிலும் சதத்தை அடித்து தான் விளையாடிய முதல் 3 போட்டிகளிலேயே 2 சதங்களை பூர்த்தி செய்து சாதனை படைத்தார். ஒரு நாள் போட்டியிலும் தென்னாப்பிரிக்க அணிக்காக விளையாட தொடங்கிவிட்டார். டியூப்ளசிஸ்க்கு காயம் ஏற்பட இந்திய தொடருக்கான தென்னாப்பிரிக்க அணியின் கேப்டனாக 23 வயதிலேயே நியமிக்கப்பட்டார் Markram. கிராம் ஸ்மித்தை தொடர்ந்து மிகவும் இளம் வயதிலேயே தென்னாப்பிரிக்காவின் கேப்டனானது Markram தான். 2018ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவுடனான தொடர் யாரும் மறந்திருக்க மாட்டார்கள். ஆஸ்திரேலியா பந்து வீச்சாளர்களை மைதானம் முழுக்க சுற்றி காட்டினார் Markram. நான்காவது டெஸ்டில் 152 ரன்கள் எடுத்திருந்தார். ஆஸ்திரேலியா உப்பு காகித பிரச்சனை ஏற்பட்டதும் அதே தொடரில்தான். இதனை அடுத்து சில ஆண்டுகளில் T20 கேப்டனாகவும் ஆனார் Markram. வேறு எந்த கேப்டனும் தென்னாப்பிரிக்க அணிக்கு செய்யாததை Markram செய்தார். 2024ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்க அணி T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. கிட்டத்தட்ட வெற்றி பாதைக்கு அருகில் சென்று கோட்டை விட்டது தென்னாப்பிரிக்கா. Markram தான் அந்த அணிக்கு தலைமை தாங்கினார். அதுபோல 2025ஆம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபியிலும் அரையிறுதி போட்டியோடு வெளியேறியது Markram தலைமையிலான தென்னாப்பிரிக்க அணி. இந்த நிலையில்தான் 2025ஆம் ஆண்டு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு தேர்வானது தென்னாப்பிரிக்க அணி. தற்போது 27 வருட கனவை நிறைவேற்றியுள்ளது தென்னாப்பிரிக்கா. அதற்கு முக்கிய காரணமாக Aiden Markram இருந்திருக்கிறார். முதல் இன்னிங்ஸில் தென்னாப்பிரிக்கா பந்து வீச்சாளர்கள் கை கொடுத்து ஆஸ்திரேலியாவை 212 ரன்களுக்கு ஆல் அவுட் செய்தார்கள். இதையடுத்து களமிறங்கிய தென்னாப்பிரிக்க பேட்ஸ்மேன்கள் பெரிதாக சோபிக்கவில்லை. எய்டன் மார்க்ரமும் பூஜ்ஜியத்துடன் அவுட்டானது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆஸ்திரேலியா அடுத்த இன்னிங்ஸில் கடினமான டார்கெட்டை தென்னாப்பிரிக்காவுக்கு வைத்தார்கள். தென்னாப்பிரிக்க பேட்ஸ்மேன்கள் கையில் தான் வெற்றி இருந்தது. ஓபனிங் பிளேயராக களமிறங்கிய Markram நிதானத்தையும் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸையும் வெளிப்படுத்தினார். அந்த அணிக்கு அது முக்கியமாக தேவையான ஒன்றாக இருந்தது. ஆம், ஆஸ்திரேலிய அணி முழுவதுமாக எக்ஸ்பீரியன்ஸ் வீரர்களாக இருந்தார்கள். தென்னாப்பிரிக்காவில் நேர்மறையாக இருந்தது. இந்த தருணத்தில் தான் Markram தான் யார் என்று நிரூபித்து காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார். அதுதான் சதமாக மாறியது. பொறுமையாக இருந்து இறுதி வரை தன் அணிக்காக போராடினார் Markram. தென்னாப்பிரிக்கா ICC கோப்பையை வென்றுவிட்டது. மார்க்ரமும் நிரூபித்து விட்டார். ICC கோப்பை தென்னாப்பிரிக்கா கையில் வந்துவிட்டது. அதை வாங்க Markram முக்கிய காரணமாகவும் இருந்திருக்கிறார். அத்துடன் சோக்கர்ஸ் என சொல்லப்பட்ட தென்னாப்பிரிக்கா கிங் மேக்கர்ஸாக உருவெடுத்துள்ளனர். 27 வருட ICC கனவு கோப்பையும் தென்னாப்பிரிக்கா கையில் வந்துவிட்டது. தென்னாப்பிரிக்காவின் சாபமும் Markram கையால் தூக்கி எறியப்பட்டுள்ளது.